அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இதுக்கு முந்தைய வருடங்களில் கேட்கப்பட்ட கணிதம் தொடர்பான கேள்விகளில் முக்கியமான ஒரு இருபது கேள்விகளை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
முதல் கொஸ்டின் பாருங்கள், டியின் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு ரெண்டு சீக்வன்ஸ் இருக்குது, சரிங்களா? மேலே ஒரு சீக்வன்ஸ், கீழே ஒரு சீக்வன்ஸ். இப்போ மேலே இருக்கிற சீக்வன்ஸில் எந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து மூவ் ஆயிருக்குங்கிறத கண்டுபிடிக்கணும். இது வந்து வரிசையாக மூவ் ஆகலை, ஏன்னா நாலுக்கு அப்புறம் மூணு இருக்குது. அப்போ ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் தான் மூவ் ஆயிருக்கு. ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால் நாலை ஸ்கொயர் பண்ணுங்கள், பதினாறு வருமா? அந்த பதினாறு ஸ்கொயர் பண்ணால் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு வரும். அப்போ இந்த வரிசையில் தான் மூவ் ஆயிருக்கு. அதே மாதிரி மூணு ஸ்கொயர் பண்ணுங்கள், ஒன்பது வரும். அந்த ஒன்பது ஸ்கொயர் பண்ணால் எண்பத்தி ஒன்று வரும். இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. அதை பேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும், கீழே இருக்கிறது கண்டுபிடிக்கணும். இப்போ நமக்கு மொதல் டேர்ம் கொடுத்துட்டாங்க, ஆறுன்னு கொடுத்துட்டாங்க.
அடுத்து ஆறு ஸ்கொயர் பண்ணால் முப்பத்தி ஆறுன்னு வந்திருக்கணும். ஸோ அதே மாதிரி முப்பத்தி ஆறு ஸ்கொயர் பண்ணிங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறுன்னு வந்திருக்கணும். ஸோ ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிறது தான் டியோட வேல்யூ. ஏன்னா நமக்கு டி தானே கேட்டிருக்காங்க, இதுதான் ஆன்சர். இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? இந்த கொஸ்டினில் A star B is equal to A B divided by A plus B என ஸ்டார் என்ற செயலி வரையறுக்கப்பட்டால் மூணு ஸ்டார் மூணு ஸ்டார் மைனஸ் ஒன்னோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க வேல்யூவை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ நமக்கு three star three star minus ஒன்னோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். நம்ம போர்ட் மேக்ஸ் ரூல்ஸ் பிரகாரம் ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்குள்ளே இருக்கிற டேமுக்கு தான் கண்டுபிடிப்போம். ஸோ இந்த டேமை மட்டும் எடுத்துக்கிறேன். த்ரீ ஸ்டார் மைனஸ் ஒன்று அப்படிங்கிறது தான் அந்த டேம். இப்போ மேலே இருக்கிற கொடுத்துருக்கிற ஈக்குவேஷனையும் இந்த ஃபார்முலையும் பாருங்கள், ஒரே மாதிரி இருக்கா? என்ன ஏ இருக்க இடத்துல மூணு இருக்குது, பி இருக்க இடத்துல மைனஸ் ஒன்று இருக்குது. அப்போ இதையும் சப்ஸ்டியூட் பண்ணுவோமா? ஏக்கு பதிலாக மூணு, பிக்கு பதிலாக மைனஸ் ஒன்றுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுறேன். அப்போ டிவைடட் பை மூணு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்றுன்னு வரும். இப்போது மேலே இருக்க ரெண்டு டைமையும் பெருக்குன்னா என்ன வரும்? மைனஸ் மூணுன்னு வரும். கீழே இருக்க ரெண்டு டேமையும் கூட்டும்போது நமக்கு ப்ளஸ் ரெண்டுன்னு வரும். இப்போது இந்த நடுவில் இருக்க டேமுக்கு பதிலாக இதை சப்ஸ்டியூட் பண்ணிடுங்க. அப்போ த்ரீ ஸ்டார் என்ன வரும்? Minus three divided by two. மறுபடியும் இதை பாருங்கள், அதே ஈக்குவேஷனில் இந்த மாதிரியே இருக்கா? என்ன ஏக்கு பதிலாக மூணு இருக்குது, பிக்கு பதிலாக மைனஸ் மூணு பை ரெண்டுன்னு இருக்குது. ஸோ இதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஏக்கு பதிலாக மூணு, பிக்கு பதிலாக மைனஸ் மூணு பை ரெண்டு டிவைடட் பை அதே மாதிரி மூணு ப்ளஸ் ஆர் மைனஸ் மூணு பை ரெண்டு. இப்போ என்ன பண்ணலாம்? இது ரெண்டையும் பெருக்குனா என்ன வரும்? மைனஸ் ஒன்பது பை ரெண்டுன்னு வரும். அதே மாதிரி கீழே பாருங்கள், குறுக்கு பெருக்கல் பெருக்கணுமா? இது இதையும் பெருக்குனா மூணு ரெண்டு ஆறு, ஆறோட அந்த மூணை கழிச்சா மூணு பை ரெண்டுன்னு வரும். இப்போ இந்த மூணு பை ரெண்டு அப்படியே மேலே கொண்டு போனால் தலைகீழாக மாறிடுமா? அப்போ மைனஸ் ஒன்பது பை ரெண்டு இன்ட்டு ரெண்டு பை மூணுன்னு மாறும். ஸோ என்ன பண்ணலாம்? இது இதையும் கட் பண்ணிடலாம். இது இதையும் அடித்தா மூணு. அப்போ இதோட வேல்யூ வந்து மைனஸ் மூணு அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேவா? இப்போ அடுத்த சம் என்னென்னு பார்க்கலாமா?
இந்த சம் பாருங்கள், இது ஒரு பேசிக்கான சம்மு. நமக்கு ஒரு மூணு நம்பர்ஸ் கொடுத்துட்டு அந்த எண்களால் வகுபடும் சிறிய வர்க்க எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி சிறிய வர்க்க எண் என்ன அப்படின்னு கேட்டால் நீங்கள் வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம், கொடுத்துருக்க நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சிருங்க. ஏன்னா எல்சிஎம் தான் ஆன்சராக இருக்கும். இப்போது அந்த நம்பர்லாம் எடுத்து எழுதிக்கிறேன். ஆறு, பன்னிரெண்டு, பதினெட்டு. இப்போ இந்த மூணு நம்பருக்குமே எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு ஆறால் அடித்தா என்ன வரும்? ஒன்று, ரெண்டு, மூணு. ஸோ இதுக்கப்புறம் காமனாக இல்லை, எல்லாத்தையும் பெருக்கிடலாமா? இரண்டு பெருக்குனா ஆறு, அந்த ஆறோட அந்த ஆறை பெருக்குனா முப்பத்தி ஆறு. அப்போது சிறிய வர்க்க எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுங்கிறதா ஆன்சர். இப்போ அடுத்த சம் என்னென்னு பார்க்கலாமா? இந்த கொஸ்டினில் ஒரு அஞ்சு நம்பர் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு ஆள் வகுபடும் போதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அஞ்சு நம்பரால் ஏதோ ஒரு நம்பரை வகுக்கிறோம். வகுக்கும்போது மீதி ஒன்றுன்னு கிடைக்கணும். ஸோ அப்போ அந்த ஒன்றுன்னு கிடைக்கக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இந்த அஞ்சு நம்பரால் காமனாக வகுக்க போகிறோம். ஸோ காமன் அப்படிங்கிற டேர்மை ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசி லைன் பாருங்கள், மிகச்சிறியன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ மிகச்சிறியன்னா லீஸ்ட்னு அர்த்தம். அப்போ நீங்கள் இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் லீஸ்ட் காமன் ஃபேக்டர் அப்படிங்கிற எல்சிஎம்மை கண்டுபிடிக்கணும். இந்த அஞ்சு நம்பருக்கான எல்சிஎம் வந்து ஐநூற்றி நாலுன்னு வரும். நமக்கு மீதி ஒன்று வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஐநூற்றி நாலை நீங்கள் வகுத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கட் ஆயிரும், மீதிங்கிறது வராது. ஸோ மீதி வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒன்று என்ன பண்ணிடுறேன், ஐநூற்றி நாலோட கூட்டிடுறேன். அப்போ ஐநூற்றி அஞ்சுன்னு வரும். ஸோ ஐநூற்றி அஞ்சு அப்படிங்கிறது தான் ஆன்சர். இப்போ அடுத்த சம் என்னென்னு பார்க்கலாமா? இந்த கொஸ்டினில் ஒரு சதுரத்தின் பக்கம் இருபது சதவிகிதம் அதிகரிக்கிறதுங்கிறாங்க. நார்மலாக எந்த பொருள்னு எடுத்துக்கிட்டாலுமே அது நூறு பர்சன்டேஜ் இருக்கும். அப்போ இருபது அதிகரிக்குது அப்படின்னா நூறோட அந்த இருபதை கூட்டிடுங்க. அப்போ மொத்தமாக நூற்றி இருபது பர்சன்டேஜாக மாறிடுச்சு. எனில் பரப்பளவு எத்தனை பர்சன்டேஜ் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சதுரத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா ஏ ஸ்கொயர்டு, அதை ஏ இன்ட்டு ஏன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ நார்மலாக எந்த பொருளும் நூறு பர்சன்டேஜ் தான் இருக்கும். அப்போ முதல்ல பரப்பளவு நூறு பர்சன்டேஜ் இருந்திருக்கும். இப்போ ஏ ஸ்கொயர்டு அப்படிங்கிறதுனால இந்த நூற்றி இருபது ரெண்டு தடவை எழுதிக்கணும். இன்ட்டு நூற்றி இருபது இன்ட்டு நூற்றி இருபது. பர்சன்டேஜ் அப்படிங்கிறதுனால டிவைடட் பை ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் போட்டுக்கணும். சரிங்களா? இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணுங்கள். இந்த ஜீரோ, இந்த ஜீரோ, இது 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 இது. ஸோ ரெண்டையும் பெருக்குனா நூற்றி நாற்பத்தி நாலுன்னு வரும். முதல்ல நூறு பர்சன்டேஜ் இருந்துச்சு, முடிவில் நூற்றி நாற்பத்தி நாலு பர்சன்டேஜாக மாறிடுச்சு. அப்போ எவ்வளோ அதிகரிச்சிருக்கு? நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்கு. ஸோ இதான் ஆன்சர். சரிங்களா? இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டினில் நமக்கு வந்து ஒரு பெரிய பின்ன மாதிரி கொடுத்துட்டு அதோட எண்டில் இன்ஃபினிட்டின்னு வேறு போட்டிருக்காங்க. சரி, ஆப்ஷனாவது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா அதுவும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக நிறைய சமன்பாடுகள் கொடுத்து வச்சுருக்காங்க. நான் என்ன பண்ண போகிறேன்னா என்னோட தேவைக்காக கீழே இருக்கிற இந்த ஒட்டுமொத்த டேமையுமே எக்ஸ்ன்னு வச்சுக்க போகிறேன். ஏன்னா சமன்பாட்டில் பாருங்கள் எக்ஸுங்கிற ஒரே ஒரு வேல்யூ மட்டும்தான் வந்திருக்கு, அதனால் வச்சுக்கிறேன். அப்போ என்ன வரும்? ஒன்று ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ்ன்னு வருமா? இதை குறுக்கு பெருக்கல் பெருக்குங்க. அப்போ x equal to x plus ஒன்று டிவைடட் பை எக்ஸ்ன்னு வரும். இப்போ இந்த எக்ஸை அப்படியே அந்த சைடு கொண்டு போயிடுவோம். கொண்டு போனால் என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர்டுன்னு வருமா? அப்போ x squared equal to எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். இப்போ சமன்பாட்டில் ஒரு சைடு பாருங்கள் ஜீரோன்னு இருக்குது. அதனால் என்ன பண்ண போகிறேன்னா இந்த ரெண்டு டேமையுமே அந்த சைடு கொண்டு போயிடுறேன். அப்போ x square minus x minus ஒன்று சீக்குவல் டு ஜீரோன்னு வருமா? ஸோ இதான் ஆன்சர். ஓகேவா? இப்போ அடுத்த சம் என்னென்னு பார்க்கலாமா? இந்த சம் பாருங்கள், ரொம்பவே பேசிக்கான சம் தான். X is to Y equal to மூணு is to நாலுன்னு கொடுத்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி கீழே ஒரு வேல்யூ கொடுத்துட்டு அதோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். நடுவில் சீக்குவல்ட்டுன்னு இருக்கிறதுனால எக்ஸுக்கு பதிலாக மூணுன்னும் ஒய்க்கு பதிலாக நாலுன்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த எக்ஸுக்கு பதிலாக மூணுங்கிற டேமையும் ஒய்க்கு பதிலாக நாலுங்கிற டேமையும் கீழே இருக்க டேமில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அதே மாதிரி அஞ்சு நாலுன்னு போடணுமா? ஏன்னா ஒய்க்கு பதிலாக நாலு இல்லை. ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு is to அஞ்சு இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக மூணு, ஒய்க்கு பதிலாக அதே போல் ரெண்டு இன்ட்டு நாலு. சரிங்களா? ஒய்க்கு பதிலாக நாலு சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இது ரெண்டையும் பெருக்குனா பன்னிரெண்டு, இது ரெண்டையும் பெருக்குனா இருபது. ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். இது ரெண்டையும் பெருக்குனா என்ன வரும்? பதினைந்து மைனஸ் இது ரெண்டையும் பெருக்குனா எட்டு. இப்போ ரெண்டையும் கூட்டுங்க, முப்பத்தி ரெண்டு is to இது ரெண்டையும் கழிச்சா ஏழுன்னு வரும். அப்போ முப்பத்தி ரெண்டு is to ஏழு அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேவா? இப்போ அடுத்த சம் என்னென்னு பார்க்கலாமா? இந்த கொஸ்டின் பாருங்கள், எக்ஸ் ஸ்டார் ஒய் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஒரு சின்ன ஈக்குவேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன்பது ஸ்டார் பதினொன்னோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கே எக்ஸ் இருக்க இடத்துல ஒன்பதுன்னும் ஒய் இருக்க இடத்துல பதினொன்று இருக்கா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஈக்குவேஷனில் இந்த டேர்ம்ஸை சப்ஸ்டியூட் பண்ணி வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ எக்ஸுக்கு பதிலாக ஒன்பது சப்ஸ்டியூட் பண்ணால் ஒன்பது ஸ்கொயர் ப்ளஸ் பதினொன்று ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது இன்ட்டு பதினொன்று. ஒன்பது ஸ்கொயர் பண்ணால் எண்பத்தி ஒன்று, பதினொன்று ஸ்கொயர் பண்ணால் நூற்றி இருபத்தி ஒன்று, ஒன்பதையும் பதினொன்றையும் பெருக்குனா தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ ரெண்டையும் கூட்டினா இரநூத்தி ரெண்டுன்னு வருமா? மைனஸ் தொண்ணூற்றி ஒன்பது. ஸோ ரெண்டையும் கழிச்சா நூற்றி மூணுன்னு வரும். ஸோ நூற்றி மூணு அப்படிங்கிறத ஆன்சர். சரி, ஓகே. இந்த சம் பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, ஐம்பத்தி எட்டில் ஏழு பை ஐந்துன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த மாதிரி எள்ளுன்னு கொடுத்தாலே இன்ட்டுன்னு அர்த்தம். சரிங்களா? இதை வச்சுட்டா ரொம்ப ஈஸி தான். அப்போ ஐம்பத்தெட்டு இன்ட்டு ஏழு பை ஐந்து ப்ளஸ் நூற்றி முப்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு இன்ட்டு மூணு பை எட்டுன்னு எழுதிக்கணும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை கட் பண்ண முடியாது. ஆனால் எட்டால் இந்த நூற்றி முப்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு அடிக்கலாம். இதையும் கட் பண்ணால் என்ன வரும் அப்படின்னா ஒரு எட்டு எட்டு பேலன்ஸ் ஏழு பதினேழு புள்ளி நாலுன்னு வரும். சூப்பர். இப்போ இது ரெண்டையும் பெருக்கணும். ஸோ இது ரெண்டையும் பெருக்கினா என்ன வரும் அப்படின்னா நானூற்றி ஆறு டிவைடட் பை ஐந்து ப்ளஸ் இது ரெண்டையும் பெருக்கினா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்துன்னு வரும். ஸோ இதை குறுக்கு பெருக்கல் பெருக்குவோம். அப்போ நானூற்றி ஆறு ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சையும் அந்த அஞ்சையும் பெருக்குனா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து டிவைடட் பை ஐந்துன்னு வரும். ஸோ ரெண்டையும் கூட்டினா நமக்கு அறுநூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி ஐந்து டிவைடட் பை ஐந்து. ஸோ இதையும் கட் பண்ணால் நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி ஏழுன்னு வரும். ஸோ நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி ஏழு அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேவா? இப்போ அடுத்த சம் என்னென்னு பார்க்கலாமா? இந்த கொஸ்டினில் நமக்கு ஒரு மூணு நம்பர் மாதிரி கொடுத்துட்டு இதுக்கு அடுத்து என்ன வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு நான் முதல் நம்பர் எடுத்துக்கிறேன். இந்த முதல் நம்பரில் இருக்கக்கூடிய எல்லா இலக்கங்களையும் கூட்டுங்க. ஸோ கூட்டினா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணுன்னு வரும். இந்த பதிமூணில் என்ன பண்ணுங்கள், இலக்கங்கள் எல்லாத்தையும் கூட்டுங்க. கூட்டினா நாலுன்னு வருமா? சூப்பர். இப்போ அதே மாதிரி ரெண்டாவது இருக்க நம்பர் இருக்குது பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய எல்லா இலக்கங்களையும் கூட்டுங்க. ரெண்டு ஒன்று மூணு, மூணு ஒன்று நாலு, சேம் நாலு வருதா? அதே மாதிரி மூணாவதுலையும் கூட்டி பாருங்கள், என்ன வரும்? எட்டு, எட்டோட அந்த ரெண்டை கூட்டினா பத்து, பதினேழு, பதினேழோட அஞ்சை கூட்டினா இருபத்தி ரெண்டு. ஸோ இது ரெண்டையும் கூட்டினாலும் நாலு வருது. அப்போ இலக்கங்கள் எல்லாத்தோட கூடுதல் வந்து நாலுன்னு வந்திருக்கு. ஸோ இதே மெத்தடில் நம்ம ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நாலுன்னு வரக்கூடிய இலக்கம் என்னென்னு பாருங்கள், ஆப்ஷன் ஏழு தான் வரும். சரிங்களா? இப்போ அடுத்த கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாமா? இப்போ இந்த கொஸ்டினில் ரெண்டு is to ஏழு என்ற விகிதத்தின் சமமான விகிதம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்பவே சிம்பிள் தான். இப்போ நமக்கு நாலு விகிதங்கள் கொடுத்துருக்காங்களா? ஸோ இப்போ இந்த ரெண்டு டேமையுமே காமனாக ஏதாவது ஒரு டேமால் அடிக்க முடியுமான்னு பாருங்கள், அடிக்க முடியாது. ஸோ இது கிடையாது. இப்போ ரெண்டாவது ஒன்று பாருங்கள், எட்டு இருபத்தொன்னையும் காமனாக ஏதாவது டேமால் அடிக்க முடியுமா? ஏதாலையும் அடிக்க முடியாது. ஸோ இதுவும் கிடையாது. ஆறு பதினாலு காமனாக ரெண்டால் அடிக்கலாம். அடித்தா என்ன வரும்? ஆறு அடித்தா மூணுன்னு வருமா? மூணு is to பதினாலு அடித்தா ஏழுன்னு வரும். அப்போ மூணு is to ஏழுன்னு வந்திருக்கு. ஸோ நமக்கு ரெண்டு is to ஏழுன்னு தான் வரணும். அப்போ இதுவும் கிடையாது. இப்போ லாஸ்ட் டைம் பாருங்கள், இது ரெண்டையும் காமன் ஏதாவது அடிக்க முடியுமான்னா முடியும். மூணால் அடிக்கலாம். இதை அடித்தா ரெண்டு, இதை அடித்தா ஏழு. நமக்கு ரெண்டு is to ஏழு தானே கேட்டிருக்காங்க. ஸோ இதான் ஆன்சர். இப்போ அடுத்த சம் என்னென்னு பார்க்கலாமா? இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிம்பிள் தான். ஃபஸ்ட் நமக்கு ஒரு சீரியஸ் மாதிரி கொடுத்துட்டு அதில் சம் லெட்டர்ஸ் வந்து மிஸ் ஆயிருக்கு. மிஸ் ஆயிருக்க லெட்டர்ஸ் நம்ம கண்டுபிடிக்கணும். இதுக்குள்ளே என்ன சீரியஸ் இருக்குன்னு சொல்கிறேன். முதல் ரெண்டு நம்பருக்குள்ளே ஒரு சீரியஸ் இருக்குது, அடுத்த ரெண்டு நம்பர் விட்டு அடுத்த ரெண்டு நம்பருக்குள்ளே ஒரு சீரியஸ் இருக்குது, அதேமாதிரி ரெண்டு நம்பர் விட்டு விட்டு சீரியஸ் இருக்குது. ஸோ இதுக்கு இதுக்கும் பாருங்கள் ஒன்று கூடி இருக்கா? அதே மாதிரி இதுக்கு இதுக்கும் ஒன்று கூடணும். கூடினா ஏழு வருமா? சூப்பர். அப்போ இது முன்னாடி இருக்குது. அப்போ இதுக்கு முன்னாடி உள்ள நம்பர்னு பார்க்கும்போது ஒன்று குறைஞ்சிருக்கணும். அப்போ ஒன்று குறைஞ்சிருந்தா நாலு வந்திருக்கணும். அடுத்து இது ரெண்டுத்துக்குள்ளே சீரியஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கூடி இருக்கணும், ஒன்பதுன்னு வந்திருக்கும். ஸோ அதே பேஸ் பண்ணி இந்த ரெண்டு நம்பருக்கு பாருங்கள், பிக்கு அடுத்து என்ன வரும்? ஏபிசி வருமா? அடுத்து எஃப்ஜி இருக்குது. டிக்கு அடுத்து என்ன வரும் அப்படின்னா இ வரும். ஸோ இப்போ டேஷில் இருக்கிற லெட்டர்ஸ் எல்லாம் தனியாக எடுத்து எழுதுங்க. சி செவன் ஃபோர், அதுக்கப்புறம் இ, அதுக்கப்புறம் நைன். ஸோ இதுதான் ஆன்சர். ஓகேவா? ஓகே, இப்போ அடுத்த சம் என்னென்னு பார்க்கலாமா? இந்த கொஸ்டின் பாருங்கள், நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் பரப்பளவுடைய ஒரு முக்கோணம் கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கோணத்தோட ஏரியா வந்து கொடுத்துட்டாங்க. நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர் வராது, சதுர சென்டிமீட்டர்னு வரும். அது தப்பாக இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அந்த முக்கோணத்தோட பேஸ் வந்து ஹைட்டை விட நாலு கூடன்னு கொடுத்துருக்காங்க. So base equal to h plus ஃபோர்னு எழுதிக்கிட்டேன். எனில் பேஸோட வேல்யூ என்னென்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். முக்கோணத்தோட ஏரியாவுக்கான ஃபார்முலா என்னன்னு தெரியணும். ஏ ஈக்குவல் டு அரை பிஹெச். ஸோ என்ன பண்ண போகிறேன், இந்த பிக்கு பதிலாக ஹச் ப்ளஸ் ஃபோரை சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். அப்போ ஏ ஈக்குவல் டு அரை பிக்கு பதிலாக ஹச் ப்ளஸ் ஃபோர் இன்ட்டு ஹச்னு எழுதிக்கிட்டேன். இந்த ஹச்சை உள்ளே கொண்டு போயிருக்குங்க. ஏ அரை ஹச் ஸ்கொயர் ப்ளஸ் ஃபோர் ஹெச்னு வருமா? சூப்பர். ஏக்கு பதிலாக அந்த நாற்பத்தி எட்டை போட்டுக்கலாமா? நாற்பத்தி எட்டு சதுர சென்டிமீட்டர், சரிங்களா? போட்டுக்கிட்டேன். அரை h square plus four h. இந்த ரெண்டும் அந்த சைடு கொண்டு போயிடுவோம். கொண்டு போய் பெருக்கினா என்ன வரும் அப்படின்னா தொண்ணூற்றி ஆறாக மாறிடும். தொண்ணூற்றி ஆறு ஹச் ஸ்கொயர் ப்ளஸ் ஃபோர் ஹெச்னு வரும். இப்போ இந்த தொண்ணூற்றி ஆறை அப்படியே அந்த சைடு கொண்டு போக போகிறோம். கொண்டு போகும்போது மைனஸ் தொண்ணூற்றி ஆறுன்னு வரும். அப்போ h square plus four h minus தொண்ணூற்றி ஆறு சீக்குவல் டு ஜீரோ. இப்போ இந்த ஈக்குவேஷனை காரணிப்படுத்த போகிறோம். காரணிப்படுத்துறதுக்கு முதல் டேமே அந்த தொண்ணூற்றி ஆறையும் பெருக்கணும். பெருக்குனா எனக்கு மைனஸ் தொண்ணூற்றி ஆறுன்னு வருமா? இப்போ எனக்கு ரெண்டு நம்பரை பெருக்குனா மைனஸ் தொண்ணூற்றி ஆறு வரணும். அதே ரெண்டு நம்பரை கூட்டுனா நடுவில் இருக்கக்கூடிய அந்த நாலு வரணும். அதுக்காக பன்னிரெண்டையும் மைனஸ் எட்டையும் எடுத்துக்கிறேன். இது ரெண்டையும் பெருக்குங்க, நமக்கு மைனஸ் தொண்ணூற்றி ஆறு வரும். அதே ரெண்டு நம்பரை கூட்டுங்க, நமக்கு நாலு வரும். அப்போது ஹச் ப்ளஸ் பன்னிரெண்டு அதே நேரத்தில் ஹச் மைனஸ் எட்டுன்னு வரும். ஸோ சீக்குவல் டு ஜீரோவில் அப்போ ரெண்டு டேமுக்கிட்டையும் ஜீரோ போட்டுக்கணும். அப்போ ஹச் இந்த சைடு வச்சுட்டு பன்னெண்டு அந்த சைடு எடுத்துகிட்டு போனால் ஹச் ஈக்குவல் டு மைனஸ் பன்னிரெண்டுன்னு வரும். அதே மாதிரி இதுலேயும் எடுத்துகிட்டு போனால் ப்ளஸ் எட்டுன்னு வரும். எப்போவுமே ஹச்சோட வேல்யூ பாசிட்டிவாக தான் இருக்கணும், நெகட்டிவாக இருக்கக்கூடாது. அதனால் அந்த பன்னெண்டை சூஸ் பண்ணக்கூடாது. இந்த எட்டை எடுத்துக்கோங்க. இந்த எட்டோட வேல்யூவை இந்த டேர்மில் சப்ஸ்டியூட் பண்ணால் எட்டு ப்ளஸ் நாலு பன்னிரெண்டுன்னு வரும். அப்போது பேஸோட வேல்யூ பன்னிரெண்டு அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேவா? இந்த கொஸ்டினில் நமக்கு ஒரு ரெண்டு பெரிய எண் கொடுத்துட்டு வகுப்படக்கூடிய மிகப்பெரிய எண்ணை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வகுக்கும்போது மீதியாக ஆறையும் அஞ்சையும் கொடுக்கணுங்கிறாங்க. முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா மீதியாக கொடுக்கக்கூடிய அந்த வேல்யூவை ஒரிஜினல் வேல்யூலேருந்து கழிச்சிருங்க. இப்போ இதில் இந்த ஆறையும் ரெண்டாவதுல இருக்கிறதுல அஞ்சையும் கழிச்சிருவோம். அப்போது ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஆறை கழிச்சா என்ன வரும்? ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஸோ அதேமாதிரி ரெண்டாவது டேம்லேயும் கழிச்சு எழுதிக்குங்க. இப்போ இந்த டேமை பொறுத்த வரைக்கும் நமக்கு காமனாக வகுப்படக்கூடிய மிகப்பெரிய எண் சொல்லப்போனால் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். ஸோ ரெண்டையும் எழுதி ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, மென்டலாகவே ஆயிடுவீங்க. ஸோ உங்களுக்கு எந்த நம்பர் ஈஸியாக இருக்குமோ அந்த நம்பரை சூஸ் பண்ணி முதல்ல அந்த நம்பரை பிரிச்சுருங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுங்கிறது எனக்கு ஈஸியாக இருக்கும், அதை எழுதி அதை பிரிக்க போகிறேன். முதல்ல இதை நான் எட்டால் வகுக்க போகிறேன். வகுத்தா இரநூத்தி ஐம்பத்தி நாலு வரும். அடுத்து ரெண்டால் அடித்தா நூற்றி இருபத்தேழு வரும். ஸோ இந்த எட்டும் ரெண்டும் சரி அந்த டைமில் வகுப்படுமானா வகுப்படாது. ஏன்னா எண்டில் ஒன்றுன்னு ஒரு வேல்யூ இருக்கா, அதனால் வகுப்படாது. ஒரு வேளை இந்த நூற்றி இருபத்தேழு வேணால் வகுப்படலாம். அதை செக் பண்ணி பார்க்கலாமா? நூற்றி இருபத்தேழு ஒன்று போட்டால் நூற்றி இருபத்தி ஏழு. ஸோ பேலன்ஸ் என்ன இருக்கும்? முப்பத்தி எட்டு இருக்கும். அந்த ஒன்றை இறக்கிடுவோம். மறுபடியும் மூணு போடுறேன், முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. ஸோ அப்போ என்ன ஆகுது? நூற்றி இருபத்தி ஏழு அப்படிங்கிறது அந்த டைம்லேயும் வகுப்படுது. அப்போ காமனான எண் வந்து நூற்றி இருபத்தி ஏழு. ஸோ இதுதான் ஆன்சர். ஓகேவா? இப்போ அடுத்த சம் என்னென்னு பார்க்கலாமா?
இந்த கொஸ்டினில் நமக்கு ஒரு சீரியஸ் மாதிரி கொடுத்துட்டு அதோட எட்டாவது உறுப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு இது கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்கா இல்லை பெருக்கத்தொடர் வரிசையில் இருக்கான்னு பாருங்கள். இந்த சீரியஸில் ஒவ்வொரு லெட்டரும் மூணால் பெருக்கியிருக்காங்க. ஸோ பெருக்கி பெருக்கி தான் வருது. அப்போ இது வந்து பெருக்கத்தொடர் வரிசையில் இருக்குது. நமக்கு பெருக்கத்தொடர் வரிசையில் என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் என் மைனஸ் ஒன் அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. ஏ அப்படிங்கிறது முதல் உறுப்பு, அதோட வேல்யூ ரெண்டுன்னு எழுதிக்கலாம். ஆர் அப்படிங்கிறது டிஃப்ரென்ஸ், டிஃப்ரென்ஸ் வந்து மூணு தானே, ஏன்னா மூணு தான் பெருக்கிட்டே வருது. என் அப்படிங்கிறது எட்டு, ஏன்னா எட்டாவது உறுப்பு தானே கண்டுபிடிக்கணும். ஸோ எட்டுன்னு எழுதிக்கிறேன். அப்போது த்ரீ பவர் ஏழுன்னு வருமா? அப்போது இந்த ரெண்டு அப்படியே எழுதிக்கலாம். த்ரீ பவர் ஏழோட வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு. ஸோ ரெண்டையும் பெருக்குனா நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலுன்னு வரும். ஸோ இதான் ஆன்சர். ஓகேவா? இப்போ அடுத்த சம் என்னென்னு பார்க்கலாமா? அடுத்தது ஒன்று பை முப்பத்தி ஐந்து ஆனது ரெண்டு பை ஏழில் எத்தனை சதவிகிதம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். ரெண்டு பை ஏழில் எத்தனை பர்சன்டேஜ்? ஸோ பர்சன்டேஜ் தெரியாததுனால எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். எக்ஸ் சீக்குவல் டு ஒன்று பை முப்பத்தி ஐந்துன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்போ ரெண்டு பை ஏழு இன்ட்டு பர்சன்டேஜ்னால என்ன பண்ணுறோம்? X by hundred equal to ஒன்று பை முப்பத்தி அஞ்சு. இது இதையும் கட் பண்ணால் அஞ்சு வரும். இதையும் இதையும் அடித்தா இருபது, இது இதையும் அடித்தா பத்து. அப்போ இது எக்ஸ் ஈக்குவல் டு பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிறத ஆன்சர். இப்போ அடுத்த சம் என்னென்னு பார்க்கலாமா? ஓர் எண்ணின் மூணு பை ஐந்து மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எண் என்னன்னு தெரியாது, அதை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அந்த எண்ணோட மூணு பை ஐந்து மடங்கு, ஸோ இன்ட்டு மூணு பை ஐந்துன்னு எழுதிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த மூணு பை ஐந்து மடங்கோட அறுபது பர்சன்டேஜ், ஸோ இன்ட்டு அறுபது பர்சன்டேஜ் எழுதிக்கணும். இதோட வேல்யூ வந்து முப்பத்தி ஆறு. இப்போ எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான சம்மு. இப்படி நீங்கள் எழுதிட்டாலே ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணுவோமா? இது இதையும் கட் பண்ணால் பன்னெண்டு, ஆறால் அடித்தா ரெண்டு, இதை அடித்தா பத்து. இதையும் இதையும் கட் பண்ணிடலாம். இந்த அஞ்சையும் பத்தையும் அந்த சைடு கொண்டு போய் பெருக்குனா எக்ஸ் ஈக்குவல் டு நூறுன்னு வரும். அப்போ எக்ஸோட வேல்யூ நூறு அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேவா? இப்போ அடுத்த சம் என்னன்னு பார்க்கலாமா? இந்த கொஸ்டினில் நமக்கு நாலு பின்னங்கள் கொடுத்துட்டு ஹஸ்எஃப் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். பின்னங்கள் கொடுத்து ஹஸ்எஃப்ஓ எல்சிஎம்மோ கேட்டால் என்ன கேட்டிருக்காங்களோ அதை மேலேயும் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது கீழேயும் கண்டுபிடிக்கணும். நம்ம ஹஸ்எஃப் கேட்டிருக்கிறதுனால மேலே இருக்க எல்லா டேமுக்கும் ஹஸ்எஃப் கண்டுபிடிங்க. நான் முதல்ல மேலே இருக்க டேம்லாம் எழுதிக்கிட்டேன். இதை ரெண்டால் அடிக்கலாமா? அடித்தா நாலு, இதை அடித்தா முப்பத்தி ரெண்டு, இதை அடித்தா அஞ்சு. அப்போ இந்த டேமுக்கான ஹஸ்எஃப் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுன்னு வரும். ஸோ இதோட ஸ்டாப் பண்ணக்கூடாது. மூணு ஒன்பது எண்பத்தி ஒன்று இருபத்தி ஏழு. ஸோ இதை காமனாக மூணால் அடிக்கலாம். அப்படியே அடித்து பார்த்தா கீழே இருக்க டேமுக்கான எல்சிஎம் வந்து எண்பத்தி ஒன்றுன்னு வரும். ஸோ அந்த ரெண்டு வேலையும் அதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இந்த பின்னத்துக்கான ஹஸ்எஃப் வந்து ரெண்டு பை எண்பத்தி ஒன்று அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேவா? இப்போ அடுத்த சம் என்னென்னு பார்க்கலாமா? ஏ என்பவர் பியின் சகோதரின்னு கொடுத்துருக்காங்க. நம்மக்கிட்ட ரெண்டு கேரக்டர் இருக்காங்க, ஒருத்தர் ஏ இன்னொருத்தர் பி. பெரும்பாலும் பெண்கள்னால் வட்டம் போடுங்க, பசங்கன்னா பாக்ஸ் போடணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு வந்து ஏ வந்து பியோட சகோதரி, அப்போ ஏ வந்து பொண்ணு, அதனால ஏக்கு வட்டம் போட்டுக்கிட்டேன். இப்போ இந்த சகோதரர் சகோதரி அப்படின்னா ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. கல்யாணம் ஆயிடுச்சு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு கொடுத்தா ரெண்டு லைன் வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா, உங்களுக்கு புரியறதுக்காக. அடுத்து பி என்பவர், அதாவது சி என்பவர் பியின் மகன்னு கொடுத்துருக்காங்க. அப்பான்னா மேலே வரையணும், பையனை கீழே வரையணும். பையன் அப்படிங்கிறதுனால கீழே வரைஞ்சிக்கிறேன், கீழே சி. ஸோ பையங்கிறதுனால பாக்ஸ் போட்டுக்கிட்டேன். இப்போ அடுத்து டி என்பவர் சியின் மகள்னு கொடுத்துருக்காங்க. அதாவது சிக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவள் டி. அப்போ கீழே எழுதிக்கணும், கீழே டி, டிங்கிறது பொண்ணுங்கிறதுனால வட்டம் போட்டுக்கிறேன். இப்போ ஏக்கும் டிக்கும் என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். டி வந்து சியோட மக, அப்போ பியோட என்னது பேத்தி தானே வரும் இல்லையா? அப்போ பிக்கு பேத்தினா ஏக்கும் பேத்தியாக தான் இருக்கும், ஏன்னா சகோதரர்களில். அப்போ ஏக்கு டி என்ன உறவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேத்தின்னு வரும். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்த சம் என்னன்னு பார்க்கலாமா? அடுத்தது மூணு ரூட் மூணு சென்டிமீட்டரை பக்கமாக கொண்ட ஒரு சமபக்க முக்கோணத்தின் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது பக்க அளவு கொடுத்துட்டாங்க, ஏ ஈக்குவல் டு மூணு ரூட் மூணு. நமக்கு ஒரு சமபக்க முக்கோணம்னு சொல்லிட்டாங்க. குத்துயரம் என்னன்னு கேட்டிருக்காங்க, அது ஹச் என்னன்னு கண்டுபிடிக்கணும். சமபக்க முக்கோணத்துக்கு ஹச் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா இருக்குது. ஹச் ஈக்குவல் டு ரூட் மூணு பை ரெண்டு இன்ட்டு ஏ. ஏக்கு பதிலாக மூணு ரூட் மூணை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ரூட் மூணு இன்ட்டு மூணு. ஓகேவா? ரூட் மூணையும் மூணையும் பெருக்குனா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வெறும் மூணுன்னு வரும். ஸோ ரெண்டையும் பெருக்குனா வெறும் மூணு, நடுவில் வேறு ஒரு மூணு இருக்குல்ல, அதோடு அதை பெருக்கும்போது ஒன்பதுன்னு வரும். ஸோ ஒன்பது பை ரெண்டு. ஸோ இதை கட் பண்ணும்போது நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர்னு வரும். ஸோ இதான் ஆன்சர். ஓகேவா? இப்போ அடுத்த சம் என்னன்னு பார்க்கலாமா? சீரான இரண்டு பகடைகள் உருட்டும் போதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொதுவிலேயே ஒரு பகடையில் மொத்தமாக ஆறு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பகடை அப்படின்னு பார்க்கும்போது ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு மொத்த வாய்ப்புகள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு. நம்ம கொடுத்துருக்க கண்டிஷன் என்ன? கூடுதல் பாருங்கள், கூடுதல் ஒன்பது கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு பகடையிலையும் கிடைக்கக்கூடிய வேல்யூஸை நீங்கள் கூட்டினீங்கன்னா ஒன்பது வரணும். இப்போ ஒரு பகடையில் மூணு இருந்துச்சுன்னா இன்னொரு பகடையில் ஆறுன்னு இருக்கும். ஸோ ரெண்டையும் கூட்டினா ஒன்பது வருதா? ஸோ இதே மாதிரி வேறு எப்படிலாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பகடையில் ரெண்டுன்னு வரலாம், அதே மாதிரி இன்னொரு பகடையில் ஐந்துன்னு வரலாம். ஸோ அது அப்படியே மாறி வரலாம் இல்லையா? ஸோ இதே மாதிரி ஆறு மூணுன்னு வரலாம், இதில் அஞ்சு நாலுன்னு வரலாம். அப்போ மொத்தமாக நாலு வாய்ப்புகள் இருக்குது, ரைட்? அப்போ அவங்க கண்டிஷனாக கேட்டது மேலேயும் மொத்த வாய்ப்புகள் கீழேயும் போடணும். போட்டிங்கன்னா நிகழ்தகவு கண்டுபிடிக்கலாம். கண்டிஷனாக கேட்டது நாலு மேலே, மொத்த வாய்ப்புகள் முப்பத்தி ஆறு கீழே. ஸோ ரெண்டையும் அடித்தா ஒன்று பை ஒன்பதுன்னு வரும். ஸோ இதுக்கான நிகழ்தகவு ஒன்று பை ஒன்பது அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேவா? சரி, ஓகே. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.